இதை ஆட் பண்ணு. அப்புறம் டூ பிளஸ் டூ.
ஹாய் ஸ்வேதா.
பாத்தியா பவுனு, என்ன சந்துரு, எங்களெல்லாம் உனக்கு கண்ணுக்கு தெரியலல்ல?
ஆ,
வந்த உடனே உன் பொண்டாட்டிக்கு மட்டும் தனியா ஒரு ஹாய் சொல்றல்ல?
ம்
நீங்க எல்லாரும் எனக்கு முக்கியம்தான்.
ஆ
ஆனாலும் என் பொண்டாட்டி எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் தானே,
ம்
ஆ
அதான் அவளுக்கு மட்டும் ஒரு ஹாய்.
ம்
அப்ப நாங்கெல்லாம் உனக்கு ஸ்பெஷல் இல்ல, அப்படித்தானே?
அத்தை.
அம்மா, அவன் தான் பொண்டாட்டி தான் ஸ்பெஷல்னு சொல்லாம சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ம்
அப்புறம் எதுக்கு நீங்க போட்டி போட்டுக்கிட்டு இருக்கீங்க? பொண்டாட்டி தான் முக்கியம்னு இருந்தாதான் இந்த காலத்துல பசங்க வாழ முடியும். என்னடா சந்துரு, நான் சொல்றது கரெக்ட் தானே?
ஆ சரி சரி.
நடத்து நடத்து.
ம் ம்
என்ன இது?
ஓபன் பண்ணி பாரு.
அட, ஆ, பொம்மை வாங்கிட்டு வந்திருக்கான்.
அட
சந்துரு, எனக்கு எதுக்கு பொம்மை?
ம், உனக்கு யார் கொடுத்தா? நாளைக்கு பிறக்க போற நம்ம குழந்தைக்கு இது.
ம்.
இது ரொம்ப டூ மச். இவ்ளோ வளர்ந்து நிக்கிறேன், எனக்கு நீ இது வரைக்கும் ஒரு டாய் கூட வாங்கி தந்தது இல்ல. ஆனா உன் குழந்தைய இன்னும் யாரும் இங்க சந்திக்கவே இல்ல. அதுக்குள்ள பொம்மை வாங்கிட்டு வந்துட்டியா?
ம்.
என்னடா சந்துரு, என்னது இதெல்லாம்?
இல்லம்மா, இப்பெல்லாம் குழந்தை சம்பந்தப்பட்ட எதை பார்த்தாலும் என் குழந்தைக்கு வாங்கணும்னு தோணுதுமா.
ம்
ஆ,
இல்ல, ஆஃபீஸில் ஒரு டாய் ஸ்டாலை பற்றி பேசிட்டு இருந்தாங்க, அதான் வர வழியில போய் பார்த்து வாங்கிட்டு வந்தேன்.
சந்துருவை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்கு பாப்பா வந்தாச்சு.
நல்ல விஷயம் தானே.
இனிமே டெய்லி ஏதாச்சும் ஒன்று வாங்கிட்டு வந்து சேர்த்துருவேன். என் புள்ள பிறந்து வந்து பார்க்கும்போது என் அப்பாவோட பாசத்தையும் பொறுப்பையும் புரிஞ்சுக்கணும்ல, அதான். இல்ல ஸ்வேதா?
ஆ ம்
சரி, இங்க பாருங்க, ரெண்டு பேரும் ஈவினிங் ரெடியா இருங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தி டாக்டர் ஊருக்கு போயிருந்தா, திரும்பி வந்துட்டா. ஒரு தடவை அவகிட்ட போய் செக்அப் பண்ணிக்கலாம், சரியா?
ஆ செக்கப்பா? எதுக்கு அத்தை?
அவ ஸ்பெஷலிஸ்ட் ஸ்வேதா, சோ அவகிட்ட ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லது தானே. நான் ஈவினிங் அப்பாயின்மெண்ட் வாங்கி வைக்கிறேன், நீ ரெடியா இரு, சரியா? நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம்,
வா.
ம் ஓகே.
ஏ வாலு, போ போய் படி.
நான் மேலே போறேன்.
ஆ.